வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கான பஞ்சாங்கம், நல்ல நேரம், ராசி பலன் பார்க்கலாமா? இன்னைக்கு 2024 செப்டம்பர் 14ஆம் தேதி சனிக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாசம் 29ஆம் தேதி, ஏகாதசி திதி வளர்பிறை, சர்வ ஏகாதசி திருவோண விரதம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் 10:45 முதல் 11:45 வரை, இரவு 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் 9 முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 வரை. சித்தயோகம். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சிம்ம லக்கினம். நட்சத்திரம் உத்திராடம் திருவோணம். மேல் நோக்கு நாள். சந்திராஷ்டமம் ரோகிணி மிருகசீரிஷம். செய்யக்கூடியவை ஆன்மீக நடவடிக்கைகள், திருமணம், கிரகப்பிரவேசம், வீட்டை வாங்குதல், திட்டத்தை தொடங்குதல் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை மருத்துவ சிகிச்சை தவிர்க்க வேண்டும். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. 12 ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் மேன்மை, ரிஷபம் வெற்றி, மிதுனம் சுகம், கடகம் போட்டி, சிம்மம் சுபம், கன்னி தனம், துலாம் வரவு, விருச்சிகம் முயற்சி, தனுசு உயர்வு, மகரம் கவலை, கும்பம் லாபம், மீனம் ஜெயம். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.